To KALVI SEVAI. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககத்தில் அலுவலக உதவியாளர் பதவிக்கான விளம்பர அறிவிப்பு விட்டுருக்காங்க. அதான் பார்க்க போகிறோம் வாங்க. சென்னை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கக அலுவலகத்தில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நியமன அதிகாரி சென்னை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை இயக்குநரால் நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்களிடமிருந்து 5/11/2020 முதல் 30/11/2020 வரை இணையதளம் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். பணியின் தன்மை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்தில் பணிபுரியும் உயர் அலுவலர்களுக்கு அடிப்படை பணிகளை மேற்கொள்வதில் உதவி செய்தல் மற்றும் அலுவலக நடைமுறை பணிகளில் உதவிடுதல். சம்பளம் 15,700 ரூபாய் முதல் 50,000 வரை என்ற சம்பள ஏற்ற முறையில் அரசு நிர்ணயம் செய்யும் படிகளுடன் வயது 1/7/2020 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். இன சுழற்சி முறை அதிகபட்ச வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொது பிரிவில் 30, எம்பிசி பிசி முஸ்லீம் 32, அப்புறம் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மற்றும் ஆதரவற்ற விதவைக்கு 32, முன்னாள் இராணுவத்தினர் ஆதி திராவிடருக்கு 53 வயதுக்குள் சொல்லியிருக்காங்க. பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு அவங்களுக்கும் அதே ஏஜ் தான் சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினர், ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் இவங்களுக்குலாம் 48 வயசு சொல்லியிருக்காங்க. மொத்த காலி இடங்கள் பணியிடங்கள் 23. மாற்றுத்திறனாளிகளுக்கு இதில் வயது உச்ச வரம்பு கூடுதலாக 10 ஆண்டுகள் சொல்லியிருக்காங்க. இடஒதுக்கீடு விவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, GTOC 8, BC முஸ்லீம் 1, BC 6, MBC DNC 4, SC 3, SCA 1, ST கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 23 பணியிடங்கள். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். விண்ணப்பங்கள் இப்பணிக்கான விண்ணப்பங்களை tnrd.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். கடைசி நாள் 30/11/2020 வரை. கால தாமதமாக வரும் விண்ணப்பங்கள் எக்காரணம் கொண்டும் பரிசீலிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட நியமனத்திற்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்யவோ, நேர்காணலை ஒத்திவைக்கவோ, நியமன அறிவிப்பை எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி ரத்து செய்யவோ சென்னை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்குநர் அலுவலர்களுக்கு அவர்களுக்கு முழு அதிகாரம் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தேவைப்படின் தேர்வர்களுக்கு எழுத்து தேர்வு நடத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தெரிவிக்கப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கான வரிவுரையை தவறாது படித்து பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதனுடைய இணைய வழியே விண்ணப்பிக்கிறதுக்கு எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். விண்ணப்பதாரர்கள் tnrd.gov. என்ற இணையதளம் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தங்களது புகைப்படம் மற்றும் கையொப்ப நகல் ஆகியவற்றை CD, DVD, pen drive போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை அவரவர் வசதிக்கேற்ப தயாராக வைத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இணையதளத்தில் tnrd.gov.in அறிவிப்பு வெளியிட்டுள்ள பதவிக்கு எதிரே அப்ளை ஆன்லைன் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை பதிவிட்டு சப்மிட் என்பதை சொடுக்கி விண்ணப்பத்தினை சமர்ப்பித்திட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து விண்ணப்பத்தை வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது அலுவலக உதவியாளர் பதவிக்கான விண்ணப்பத்தில் விண்ணப்பதாரர்கள் தரும் பெயர், விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், சாதி பிரிவு, பிறந்த தேதி, முகவரி, மின்னஞ்சல் முகவரி, தேர்வு மையம் போன்ற விவரங்கள் இறுதியானவை என கருதப்படும். இருப்பினும் சில விவரங்களை தேர்வுக்கு விண்ணப்பிக்க கொடுத்துள்ள இறுதி நாள் முன்னரும் கூட மாற்றம் செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் tnrd.gov.in என்ற இணையதளத்தில் டு எடிட் அண்ட் அப்டேட் என்பதை தேர்வு செய்து தொலைபேசி எண், சாதி பிரிவு மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்து ஏற்கனவே நிரப்பப்பட்ட விண்ணப்பத்தில் தவறுகள் ஏதும் இருப்பின் அதனை சரி செய்து கொள்ள வேண்டும். விண்ணப்பதாரர்கள் தங்களது விவரங்களை உள்ளீடு செய்யும் போது மிகுந்த கவனத்துடன் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இணையவழி விண்ணப்பத்தினை மாற்றம் செய்ய கோரி பெறப்படும் எந்த ஒரு கோரிக்கையும் பரிசீலிக்கப்பட மாட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க நகலினை அல்லது சான்றிதழ்களையோ ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கத்திற்கு அனுப்ப தேவையில்லை. நோட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க குறிப்பிட்டுள்ள கடைசி நாள் வரை காத்திருக்காமல் அதற்கு முன்னரே போதிய கால அவகாசத்தில் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் கடைசி நாளில் அதிகப்படியான விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பம் சமர்ப்பிப்பதில் தாமதமோ அல்லது தொழில்நுட்ப பிரச்சனைகளோ எழ வாய்ப்புள்ளது. மேற்கூறிய காரணங்களால் விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பங்களை கடைசி கட்ட நாளில் சமர்ப்பிக்க இயலாது போனால் அதற்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககம் பொறுப்பாகாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தில் உள்ள விவரங்களை தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி வரை மாற்றிக்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கடைசி நாளுக்கு பிறகு அவர்கள் விண்ணப்பத்தில் எந்த ஒரு மாறுதலையும் செய்ய இயலாது. மேலும் சில விவரங்களை விண்ணப்பதாரர்கள் தாங்கள் விண்ணப்பிக்கும் போது மிகுந்த கவனத்துடன் விவரங்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விண்ணப்பத்தில் தவறாக கொடுக்கப்பட்ட விவரங்களை மாற்றிக்கொள்ள வேண்டி விண்ணப்பதாரர்களிடமிருந்து பெறப்படும் எந்த ஒரு வேண்டுகோளும் பரிசீலிக்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தில் கோரப்பட்டுள்ள விவரங்களை மிகுந்த கவனத்துடன் உள்ளீடு செய்து விண்ணப்பத்தினை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சமர்ப்பிக்கும் முன்னர் தாங்கள் அளித்த விவரங்கள் அனைத்தும் சரியாக உள்ளனவா என சரிபார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விண்ணப்பதாரர்களின் பெயர், அவர்களது பெற்றோர் அல்லது கணவரின் பெயர் ஆகியவற்றை சான்றிதழில் உள்ளபடி மிக சரியாக பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேற்படி விவரங்களில் மாற்றங்கள் எதுவும் இருப்பின் அவர்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட வாய்ப்புள்ளது. விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய கடைசி நாளுக்கு பின்னர் விண்ணப்பத்தில் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களை மாற்ற வேண்டி பெறப்படும் எந்த ஒரு கோரிக்கையும் பரிசீலிக்கப்பட மாட்டாது. விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தில் தரும் தவறான, முழுமையற்ற விவரங்கள் அல்லது விடுபட்டு போன விவரங்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககம் பொறுப்பாகாதுன்னு சொல்லியிருக்காங்க.
கூடுதல் விவரங்கள் அல்லது சந்தேகங்களுக்கு 24321405 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.